அதிகாலையில் உம்மை தேடுவேன் முழு மனதாலே, தேவாசீர்வாதம் பெற நாடுவேன் ஜெபதபத்தாலே. இது காரும் காத்த தந்தை நீரே, இனிமேலும் காத்தருள் செய்வீரே. பதிவாக உம்மிலே நான் நிலைக்கவே பத்திரமாயன் உத்தமனாக்கிடும் தேவே. அதிகாலையில் உம்மை தேடுவேன் முழு மனதாலே, தேவாசீர்வாதம் பெற நாடுவேன் ஜெபதபத்தாலே. புனரா முழுவதும் பாதுகாத்தருளின போதா, எப்போதும் எங்களுடன் இருப்பதாய் உரைத்த நல்நாதா. இனப்பாவிக்கேது துணை லோகில் உண்டு பொற்பாதா, எனக்கான ஈசனே வானராசனே, இந்த நாளிலும் ஒரு பந்தமில்லாமல் காரும் நீதாம். அதிகாலையில் உம்மை தேடுவேன் முழு மனதாலே, தேவாசீர்வாதம் பெற நாடுவேன் ஜெபதபத்தாலே. பல சோதனைகளால் சூழ்ந்து நான் கலங்கிடும் போது, தப்பாது நின் கிருபை தாங்கிட வேணும் அப்போது. விலகாது என் சமூகம் என்ற வாக்கில் தவறேது, விசுவாசம் கொண்டுமை பாசமூண்டிட விக்கீனம் யாவிலும் வெற்றி காணுவேன் மலை வேது. அதிகாலையில் உம்மை தேடுவேன் முழு மனதாலே, தேவாசீர்வாதம் பெற நாடுவேன் ஜெபதபத்தாலே. நரர் யாவர்க்கும் முற்ற நண்பனாய் நடந்திட வையே, நீ நாவின் பாவமர நன்மைகள் மொழிந்திட செய்யேன். பரலோக ஆவியை நல்மாறி போலெனில் பெய்யே, புகழான நாதனே வேத போதனே, பூரணமாய் உன்னை போற்றுவேன் தினம் தினம் மெய்யே. அதிகாலையில் உம்மை தேடுவேன் முழு மனதாலே, தேவாசீர்வாதம் பெற நாடுவேன் ஜெபதபத்தாலே.